ஹாய் ஹலோ வணக்க மக்களே வெல்கம் பேக் சேனல் நல்லா இருக்கீங்கன்னு குற்றாலம் டெய்லி அப்டேட்ஸ் அப்போ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க நாங்கள் போடுற வீடியோ ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும் அண்ட் தென் இந்த ஒரு நல்ல ட்ரிப் பிளான் டுக்கீங்க அப்படி நினைச்சீங்க அப்படின்னா அதுக்கு குற்றாலம் ஒரு சூப்பர் ஸ்பாட்னே சொல்லுவேன் குற்றால சீசனும் இப்போ பீக்ல தான் போயிட்டு இன்ஃபர்மேஷன் அபவுட் ஆல் ஃபால்ஸ் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் ஸோ ஆகஸ்ட் மந்த் அஞ்சாம் நாள் இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோன்னு பாத்தீங்க அப்படின்னா குற்றாலம் ஃபால்ஸுக்கு தான் மக்களே இன்னைக்கு டேட்டில் ஃபால்ஸ் ஓப்பனில் தாங்க இருக்குது குளிக்க அனுமதி டே பை டே மக்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது இந்த டைமில் வாட்டர் ஃப்ளோவும் நல்ல கண்டிஷனில் இருக்குது மக்களே ஒன் டேக்கு த்ரீ டைம்ஸ் லைவ் அப்டேட்ஸ் கொடுத்துட்ருக்குறோம் ஸோ தொடர்ந்து இது போல அப்டேட்ஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் கிளைமேட் வெயில் தான் அண்ட் மக்களும் ஃபால்ஸில் குளிச்சுட்டு ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க இந்த சீசனை மிஸ் பண்ணிடாமல் நீங்களும் குற்றலாம் விசிட் பண்ணி பாருங்கள் உங்களோட டெய்லி ரொட்டீன்லேருந்து ஒரு சின்ன பிரேக் அண்ட் உங்கள் மைண்டும் பீஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டைமில் ஃபால்ஸை பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது மெயின் ஃபால்ஸை முடிச்சாச்சு வாங்க அடுத்த ஃபால்ஸை பார்க்கலாம் இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா நாம் வந்திருக்க இடம் குற்றாலம் சொன்ன உடனே ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு வர குற்றாலம் ஃபைவ் ஃபால்ஸ் தான் மக்களே இன்றைய தேதியில் ஃபால்ஸ் ஓப்பனில் தாங்க இருக்குது குளிக்க அனுமதி அண்ட் இந்த டைம் ஃபால்ஸை பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கு மக்கள் கூட்டம் அதிகமாக தாங்க இருக்கு இன்னைக்கு கிளைமேட் வெயில் தான் வாட்டர் ஃபுளோவும் வேற லெவலில் இருக்குது மக்களே இருக்க ஒருவேளை விசிட் பண்ணல அப்படின்னா ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க அண்ட் உங்க எக்ஸ்பீரியன்ஸ ஜஸ்ட் ஒரு வீடியோவா எடுத்து எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க உங்க வீடியோ எங்க சேனல்ல வர்றதுக்கு ஒரு சான்ஸ் தான் மிஸ் பண்ணிட வேண்டாம் வாங்க நாம இப்போ அடுத்த இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா குற்றாலம் புளியருவி தான் மக்களே வந்திருக்கோம் டியூஸ்டே மார்னிங் இன்றைய தேதியில் டைகர் ஃபால்ஸ் ஓப்பனில் தாங்க இருக்குது குளிக்க அனுமதி உங்கள் ஃபேமிலியோட ட்ரிப் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா குழந்தைங்களோட குளிக்கிறதுக்கு ஒரு சூப்பர் ஸ்பாட்னே சொல்லுவேன் வாட்டர் ஃப்ளோ மீடியம் லெவலில் இருக்கு மக்களே மக்கள் கூட்டம் ஜோராக இருக்குது வீக் டேஸ்லேயும் சம்மர் தான் வழக்கம் போல் எல்லாரும் ஃபால்ஸில் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க இந்த சீசனுக்கு நீங்க எந்த ஃபால்ஸ் விசிட் பண்ணீங்க அப்படிங்கறதையும் சொல்லிட்டு போங்க டோன்ட் மிஸ் த சீசன் வாங்க நாம இப்போ அடுத்த ஃபால்ஸ் பார்க்க போகலாம் ஸோ ஃபைனலாக இப்போ நம்ம பழைய அருவிக்கு தாங்க வந்திருக்கோம் இன்றைய தேதியில் ஃபால்ஸ் ஓப்பனில் தாங்க இருக்குது குளிக்க அனுமதி மக்கள் கூட்டத்தில் இன்னைக்கு ஃபால்ஸே ஹவுஸ்ஃபுல் தான் நீங்கள் எப்போது குற்றலாம் வர போகிறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க கிளைமேட் வெயில் தான் வாட்டர் ஃப்ளோ கண்டிஷன் வேற மாதிரி இருக்குது ஸோ குற்றாலம் வரலாம்னு நினைக்கிற எல்லாருக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இப்பவே ட்ரிப் பிளான் பண்ணுங்க ஆல் சேஃப் அண்ட் எக்ஸைட்டிங் ஜேர்னி உங்க குளியல் ட்ரிப்பை கம்ஃபர்டபிள் ஸ்டேயோட ஃபுல்லாக என்ஜாய் பண்ண உங்கள் ரூம்ஸை குற்றாலம் ரூம்ஸ் டாட் காம்ல புக் பண்ணுங்க உங்க ட்ராவல் டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கும் டைரெக்ட் கால் பண்ண செவன் ஃபோர் ஒன் எயிட் ஃபைவ் ட்ரிபிள் டூ ஃபோர் த்ரீ ஆர் செவன் ஃபோர் ஒன் எயிட் ஃபைவ் ட்ரிபிள் ஒன் ஜீரோ டூ நம்பரை யூஸ் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க வீடியோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணிருங்க நெக்ஸ்ட் அப்டேட்ல சந்திக்கிறேன் டட்டா பை பாய்